அடுத்தவங்களை குறை சொல்றதாலேயோ உங்களை நீங்க குறை சொல்றதாலேயோ சாயப்பா உங்களை காப்பாற்ற போவதே இல்லை. நீங்க ஃபீலே பண்ணாதீங்க. அவர் உங்களை கை விட்டுட்டாருன்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கல்ல, அவர் உங்களை கைவிடவும் இல்லை, கை பிடிக்கவும் இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். எப்பயும் நான் சொல்றேனே, சில விஷயத்தை விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா அவர் உங்களை இன்று இரவே கையை பிடித்து கரை சேற்றுவார். ஒரு பெரிய அற்புதங்கள் இந்த பதிவில் நிறைய இருக்கு. அற்புதங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை வந்து கேளுங்க. உங்க வாழ்க்கையில உங்களை சுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்குது, அதை எப்படி நிறுத்தி எப்படி வேறு வழியை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற முக்கியமான விஷயங்கள் இதுல இருக்கு. ஸோ பல கற்பனைகள் உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்சே ஆகணும். இது செய்ய வேண்டிய காலம். இது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக வேண்டிய ஒரு காலம். சாயப்போட விளையாட்டு எப்படிப்பட்டதா இருக்குன்றத நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? உங்ககிட்ட அவர் எப்படி விளையாட போறாருன்றதை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? நீங்க உண்மையான குழந்தைகளா இருந்தா இந்த திருவிளையாடல் நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் நடந்தே தீரும்.
omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில கொடுத்த பதிவு ரொம்ப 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 எமோஷ்னலா இருந்தது எனக்கு. எட்டு நாளில் எனக்கு அற்புதத்தை அவர் நிகழ்த்தி தருவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நான் சாயப்பா கிட்ட ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொன்னேன். சாயப்பா, நிச்சயமா எட்டு நாட்களில் எனக்கு அதிசயத்தை நீ நடத்தி தான் தீரப்போற, என்னை விட்டு தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ரேஞ்சில் நான் இருக்க ரொம்ப நல்ல அற்புதமான பதிவு அந்த பதிவு அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு சாயப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், அந்த எட்டு நாட்களில் அவங்களுக்கு ஒரு பெரிய அற்புதங்கள் நடத்தி ஆகணும், நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ பல அற்புதங்கள் உங்க வாழ்க்கையிலையும் நடக்க போகுது. அற்புதத்துக்கு சொந்தக்காரர்களா நீங்க நிக்க போறீங்க. அன்பே சாய் குடும்பத்துல பெரிய சாட்சியா நீங்க மாற போறீங்க. அதற்கு உண்டான அத்தனை ப்ரிப்பரேஷன்ஸும் இந்த பதிவுகளை உங்களுக்கு வழிவகுக்கும். ஒரு பெரிய பில்டிங் ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு, எக்ஸலண்ட். பார்க்கறதுக்கே இப்படிப்பட்ட ஒரு வீட்டை நம்மளால கட்ட முடியாதா, எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமா சந்தோஷம் அடைகிறோம், பயங்கரமா ஹாப்பியா இருக்கும். ஆனா ஒண்ணு தெரியுமா, அவ் எவ்வளவு அழகான பில்டிங்கா இருக்கட்டும், இந்த நாட்டோட பார்லிமெண்டா இருக்கட்டும், இல்லை சட்டசபையா இருக்கட்டும், இல்லை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள் வாழக்கூடிய பங்களாவா இருக்கட்டும், அந்த பில்டிங்குக்கு கீழே என்ன இருக்கு தெரியுமா? என்ன இருக்கு? எதை வச்சு அஸ்திவாரம் போடுறாங்க? தேவையில்லாத கற்கள், தேவையில்லாத மணல், மண்ணு, குப்பைகள். குப்பைனா மண்ணு மாதிரி இருக்கக்கூடிய குப்பைகள், சின்ன சின்ன கல், எல்லாத்தையும் போட்டு அந்த அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங் பண்ணி அதுக்கு மேல பில்டிங்கை ஏத்துறாங்க. ரைட்? அப்ப கீழே என்ன இருக்குது? தேவையில்லாத கற்கள், வீணான கற்கள். இந்த கற்கள் வீண் ஆயிடுச்சு, இந்த கற்கள் எதுக்கும் பயன்படாதுன்னு சொல்லி தூக்கி போடப்பட்ட கற்கள் எங்க போடுது? அந்த அஸ்திவாரத்துக்கு போடுது. அந்த அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங் பண்ணி அதை சமநிலைப்படுத்தி அதுக்கு மேல அந்த பில்டிங்கை எழுப்புறாங்க. எழுப்புறாங்களா இல்லையா? அப்படிதானே பண்றாங்க. யாருக்கா சந்தேகம் இருக்கா இது வரைக்கும்? ரைட். அதே போலதாங்க வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவன் படக்கூடிய அவமானம், அவனோட சோதனை காலம், அவனோட தலை குனிவு, அவன் அழுகு, அவன் துன்பம், அவன் வாங்கின அடி, விழுந்த இடம், இது எல்லாமே அவனுக்கு அஸ்திவாரமா மாறி ஒரு அழகான வாழ்க்கையை கடவுள் கொடுக்கிறாரு. அப்ப அந்த அஸ்திவார கற்கள் தான் இப்போ நாம சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் துன்பங்களும் அவமானங்களும்.
அப்ப இது இருந்தாதான் உங்க வாழ்க்கையில நீங்க அழகான வாழ்க்கைய, ஒரு அதிசயமான வாழ்க்கைய, ஒரு அற்புதமான வாழ்க்கைய வாழ முடியுன்றதுதான் கடவுளுடைய கணக்கு. அப்போ இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகளை பெரிதுபடுத்தலாமா? ஏன்னா இந்த குறை தாங்க நாளைக்கு உங்களுக்கு அஸ்திவார படிக்கட்டுகளா மாறுது, அஸ்திவார ஸ்தலமா நிக்குது. அப்போ எனக்கு குறை இருக்குது, குறை இருக்குது, குறை இருக்குதுன்னு சொன்னா கடைசி வரைக்கும் உங்களை வந்து பயன்படுத்திக்கவே முடியாது கடவுள். ரைட்டா? கடைசி வரைக்கும் பயன்படுத்திக்க முடியாது. என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் இப்ப நினைச்சு பார்த்தா கூட, நான் இப்ப ரீசெண்டா ஒருத்தர் உங்களை பத்தி சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. நம்ம பத்தி சொல்றதுக்கு என்னங்க இருக்குதுன்னு. இல்ல இல்ல, ஏதோ ரொம்ப சுவாரஸ்யமா ஏதாவது இருந்தா சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும் அப்படின்னாங்க. அப்ப சுவாரஸ்யமா சொல்லணும் அப்படின்னா நான் சும்மா லைஃப்ல ஒன்று ரெண்டு விஷயங்கள் அப்படியே சொன்னேன். அவரு விடலை, மறுபடியும் திரும்பி திரும்பி கேட்கிறாரு, அப்படியா, அடுத்தது என்னாச்சு, அடுத்தது என்னாச்சு, சாப்பாடுக்கு என்ன பண்ணீங்க, ஐயோ காசு இவ்வளோதான் இருந்ததா, இப்போ என்ன செஞ்சீங்க, அடுத்த வேலை என்ன பண்ணீங்க, கையில ஒத்த பைசா கூட இல்லை, பத்து லட்ச ரூபா கடன், அந்த பத்து லட்ச ரூபா எப்படி கடனை அடைச்சிங்க, அப்படிலாம் சொல்லி சொல்லி கேட்கும்போது, நம்ம சொல்ல சொல்லும் போது அவர் ஒன்னே ஒன்று சொன்னாரு, இவ்வளவும் நீங்க அனுபவிச்சதால தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கடவுள் உங்களை கொண்டு வந்து வச்சார்னு சொல்லும் போது உண்மையிலே அந்த இடத்துல சொன்னது மனுஷன் கிடையாது, மனுஷ ரூபத்துல வந்த சாயப்பா, மனுஷ ரூபத்துல வந்த சாயப்பா. சோ குறைகளும் துன்பங்களும் ஒரு மனுஷனுக்கு கண்டிப்பா இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். அவனுக்கு கண்ணீர் வரணும், துன்பத்தை நினைச்சு கண்ணீர் வரணும், அவமானப்பட்டுட்டோமேன்னு சொல்லி அவன் ஃபீல் பண்ணி அழுவணும். அதுதான் அவனுடைய ஒட்டு மொத்த அஸ்திவாரம். அவன் எந்த அளவுக்கு வலியை அனுபவிக்கிறானோ அதை பொறுத்து தான் அவன் வாழ்க்கை. உயரத்துல வச்சிருக்கார் கடவுள், உயரத்துல வச்சிருக்கார். இளையராஜா அவர்கள் எல்லாம் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அவர் பட்ட கஷ்டம், காயம் பெரிய லெவல். அதை அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. ரெண்டு மூணு இன்டர்வியூஸ் பார்க்கும்போது அவரை பற்றி நிறைய பேர் சொல்லும்போது, அவர் விட்டுருங்க, அவர் கொஞ்சம் ரொம்ப முன்கோபி, அது அது நமக்கு தேவையில்லை. எந்த மனுஷனுக்கு தாங்க நெகட்டிவ் இல்லை சொல்லுங்க? யாருக்கு இல்லை? நமக்கு இல்லையா? எனக்கு இல்லையா? கேட்குற உங்களுக்கு இல்லையா? எல்லாருக்கும் இருக்குது. அதை போயிட்டு பூத கண்ணாடி போட்டு பார்த்துக்கிட்டு இவர் இப்படி அவர் அப்படின்னா சொன்னவன் உத்தமனா?
சொன்னவனுக்கு எந்த குறையும் இல்லையா? ஒரு மனுஷனை பேசணும்னா முதல்ல நாம நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கணும். நாம தகுதியானவனா இருந்தா பேசு, தகுதியானவன் இல்லைன்னா பேசாத. நல்லதை மட்டும் பேசு. சும்மா அப்படி இப்படி இதெல்லாம் அசிங்கம். எஸ், அடுத்த மனுஷனை பத்தி குறை சொல்றது இருக்கிறதுலே ஒரு கேவலமான வெக்கக்கேடான ஒரு செயல். புரிஞ்சுக்கோங்க. இது ஆர்சா கூட நான் பேசியிருக்கலாம். ஏன் பேசுறேன் அப்படின்னா, கடவுள் விருப்பப்படக்கூடியவனா நாம இருக்கணும், அவர் வெறுக்கக்கூடிய மனுஷனா நம்ம இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் ஹாசா பேசுறேன். என்னை வந்து தப்பா நினைக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் யாரை பத்தி குறை சொன்னாலும் உண்மையிலே சொல்றேன், நாம வெட்கப்பட வேண்டியவர்கள் தான். நமக்கு வேதனைகள் தொடர்ந்து இருக்கத்தான் செய்யும். ஸோ சாதனை நினைச்சே பாத்துறாதீங்க. கடவுள் உங்ககிட்ட வந்து கை குலுக்குவார் நினைக்கிறீங்க, கையை பிடிப்பார் நினைக்கிறீங்க, ஸோ பாசிபிள் கிடையாது. அதற்கு உண்டான ஒரு இடத்துல கூட அறிகுறியே கிடையாது. அவரு உங்களை கையை பிடிக்கவும் மாட்டாரு, கையை விடவும் மாட்டாரு. ஏன்னா கைவிடுற அளவுக்கு அவரு அவரு தான் வந்து உங்களை கைவிடணும் இல்லை. நீங்களே உங்க செய்யக்கூடிய தீமைகளை பொறுத்து நீங்களே வாழ்க்கையில தாழ்ந்து போயிடுவீங்க. தாழ்ந்துடுவோம். தாழ்ந்தது வாழ்க்கை மட்டும்தான் இங்க கிடைக்கும், வேற கிடைக்காது. நாம வந்து ஒரு செடி இருக்குதுன்னா அந்த செடியை வளர்க்கும் போது பக்கத்துல புல்லு மாதிரி இருக்கும். புல்லா இருக்கணுமா இல்ல அந்த முக்கியமான ஒரு பிரைமரி செடியா இருக்கணுமான்றது நம்ம வாழ்க்கையில வாழக்கூடிய எண்ணங்களை பொறுத்து. இங்க நிறைய புற்கள் தான் ஜாஸ்தியா இருக்குது. அது நினைக்குது நம்ம சக்தியானதுன்னு, ஆனா அது இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் அது களை எடுப்பாங்க. ஏன்னா இது இருக்கிறதால மற்றதுக்கு பிரச்சனைன்னு. ஸோ நாம களை எடுக்கக்கூடாது. களை எடுக்கக்கூடாத மனிதர்களா நாம இருக்கணும். நாம தான் மிக மிக முக்கியமான ஒரு மனுஷனா இந்த உலகத்துல வாழணும். எத்தனை பேர் இதுக்கு சம்மதிக்கிறீங்க? கமெண்ட் பண்றீங்களா? கடவுளுடைய விருப்பம் ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒன்னே ஒண்ணுதான். உன் வாழ்க்கையில வேற யாரை பத்தியும் எந்த குறையும் யாரை பத்தியும் கேலியும் கிண்டலும் பேசாம கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இரு. நீ எந்த அளவுக்கு உனக்கு வாய்க்கு வேலை கொடுக்கலையோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வரலாற்று சாதனை படைக்கிறதுக்கு உண்டான நிகழ்வுகள் உனக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றாரு. அப்ப நாம எப்படி என்ன பண்றோம் என்ன செய்யறோம் அப்படின்றத பொறுத்துதான் இங்க வாழ்க்கை மாறுது.
அப்போ வாழ்க்கைன்றது என்ன என்ன யாருக்கும் புரியல. எல்லாரும் ஒவ்வொரு தத்துவத்தை நீங்க வச்சிருக்கீங்க. ஆனா வாழ்க்கைன்றது என்ன தெரியுமா? வாழ சொல்றது தான் வாழ்க்கை. நீ நல்லா ஹாப்பியா சந்தோஷமா வாழணுன்றது தான் வாழ்க்கை. பட் அதை நாம சரியா பயன்படுத்திக்கல. குரங்கு கையில பூமாலை கொடுத்தா பூமாலை நல்லாவா இருக்கும் சொல்லுங்க? குரங்கோட கையில பூமாலைய கொடுத்தா அந்த பூமாலை என்ன ஆகுமோ அது போலதான் கடவுள் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த பூமாலை மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறாரு. அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு வாழ்ந்தவங்க சிலர் அதை அக்கு வேற ஆணி வேற தூக்கி போட்டு கடைசியில எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படுகிறவர்கள் பலர், வருத்தப்படுகிறவர்கள் பலர். இப்போ வாழ சொல்வது இயற்கை. ஒரு பாட்டே வந்திருக்குங்க, வாழ சொல்வது இயற்கையடா, வாழ்வின் துன்பம் செயற்கையடா. என்ன அழகான வேர்ட்ஸு வைரமுத்து, ஒரு பியூட்டிஃபுல் லைன்ஸ். இப்போ சொல்கிறேன், உடனே வைரமுத்துனா உடனே டக்கு டக்குன்னு ஓடும், நெகட்டிவாக ஓடும். ஒன்று சொல்கிறேன், திரும்ப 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 சொல்கிறேன், எல்லா மனுஷனுக்கும் நெகட்டிவிட்டி இருக்கு, எல்லா மனுஷனும் வில்லனா இருப்பாங்க. பட் அதை நினச்சி சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களையும் அதை நினச்சி சரியில்லைன்னு சொல்லி ஒதுக்குவாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் தயாரான்றதை யோசித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அன்பே சாயில் நம்ம அடிக்கடி சொல்கிறோம், ஒன் is to ten. நீ மற்றவனுக்கு என்ன செய்கிறியோ அதுதான் உனக்கு பத்து பேர் செய்வா. அப்போ மற்றவனுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு பயம் இருக்கணும். இது நல்லது செய்யணும் அப்படின்ற பயம் வித்தியாசமா இருக்கா? நல்லது செய்யறதுக்கு எதுக்குங்க பயம்? நல்லது செஞ்சே ஆகணும். நல்லது செய்யலைன்னு சொல்ல ஒரு பயம் இருக்கணும். நல்லது செய்யலை அப்படின்னா கெட்டது செய்யறோன்னு அர்த்தம். கெட்டது செஞ்சா பத்து பேர் நமக்கு கெட்டதை செய்வான்னு அர்த்தம். நான் அடிக்கடி யோசிப்பேன், என்னடா நல்லதை நம்ம என்ன செய்யவே இல்லையே, நல்லதை செய்யணும் நல்லதை செய்யணும் நல்லதை செய்யணும் அப்படின்னு அது ஒரு பயமாவே போச்சு எனக்கு. ஏன்னா ஒந்த எந்த விஷயமும் என்னால் ஒரு உதவி கூட செய்ய முடியல ஒரு ஸ்டேஜில். அப்போதான் யோசித்தேன், பொருளாக உதவி செஞ்சாதான் உதவியா? இல்லை, பொருளாக உதவி செஞ்சால் மட்டும் இல்லை, ஒரு விஷயத்த ஒரு மனுஷங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்தாவே அதுவும் ஒரு உதவிதான். அப்பதான் எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தோணுச்சு. சாய்ப்பா, நானும் ஒன் அஞ்சு பைசா கையில் இல்லாதவன், எனக்கு பலருக்கு உதவி செய்யணும்னு ஆசை, ஆனால் என்னால் செய்ய முடியல. எனக்கு ஒரே ஒரு ஆசை, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு ஒன்றும் புரியல இப்போ வரைக்கும். நீங்கள் தான் எனக்கு வந்து சில விஷயத்தை காட்டணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது தான் டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கட்ட கட்டத்துக்கு என்னை தயார் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சாரு, அதில் என்னை பேச வச்சாரு. அது சில பேருக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்துச்சு. அது ஒரு ப்ரொமோஷன். அடுத்தது ஒரு ப்ரொமோஷன், யூடியூப் உட்கார வச்சாரு, அது ஒரு ப்ரொமோஷன். அடுத்தது தனிப்பட்ட முறையில் வீட்டுக்கு சில பேர் வராங்க, சில பேர் பேசுகிறாங்க, அது ஒரு ப்ரொமோஷன். எல்லாமே அவரால் முடியுதே தவிர இவனால், அதாவது என்னால் எதுவுமே இல்லை. புரிய வைக்கிறார் அடிக்கடி, இங்கே பாருடா, இது எல்லாமே என்னால் உனக்கு வந்துட்டுருக்கு, ஒன்னால நினச்ச அந்த தலை கணத்தை மட்டும் கொண்டு வந்துட்டேன்னா நான் காணாமல் போயிடுவேன் உன்னை விட்டுட்டு அப்படின்னு. என்னைக்குமே அவர் இருக்கும்போது நமக்கு வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதாவது பணக்காரனுக்கு எல்லாமே இருக்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஓகே, பணக்காரனுக்கு எல்லாமே இருக்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனா கடவுளோட துணை இருக்கிறவன், கடவுள் தன்னுடன் இருக்கிறவனுக்கு எந்த பொருள் இல்லைனாலும் அவன் சந்தோஷமா இருப்பான். அந்த சந்தோஷத்தை கடவுள் எனக்கும் நம்ம அன்பே சாய் குடும்பத்துக்கும் கொடுத்துருக்கிறாரு. கொடுக்காதவங்களுக்கு கொடுக்கணும்னு நான் இந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு கணம் ஒவ்வொரு யுகம்னு சொல்லுவோம் இல்லை, ஒரு ஒரு கணமும் வாழ்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு. இது வாழ்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு. அப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலைன்னா ஒரு ஒரு கணமும் ஒரு ஒரு யுகமா மாறிடும். ஒரு ஒரு கணமும் நான் வாழ்க்கைய சிறப்பாக்கிக்குவேன். ஒரு ஒரு நொடியும் என்னோட எண்ணங்கள் தான் என் வாழ்க்கைய அடுத்த நொடிக்கு கொண்டு போகுது. அப்போ என்னுடைய எண்ணங்கள் தாழ்ந்து இருந்துச்சுன்னா என் வாழ்க்கை தாழ்ந்து போகும். என்னுடைய எண்ணங்கள் உயர்ந்து இருந்துச்சுன்னா என்னுடைய எண்ணங்கள் உயரத்திலே போகும். கடவுள் என்னை ஆசீர்வதிக்கக்கூடியவரா, கடவுளோட உயரத்துக்கு நான் செல்லக்கூடியவனா இருக்கணும். கடவுளுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாத மனுஷனா இருக்கக்கூடாதுன்னு புதுசான எண்ணங்களை நீங்க உருவாக்கணும். உருவாக்கி அதுல செயல்படுத்துவதற்கு உண்டான வழிகளை ஹேண்டில் பண்ணணும். எத்தனையோ பேர் வந்து ஒரு சரியான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி என்கிட்ட சொல்றீங்க. சரியான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் சொல்றேன், ஆனா நான் சொல்றதை நம்ப மறுக்கிறீங்க. இதுதான் பெரிய கஷ்டமா இருக்கு. என்னங்க வாய்ப்பு வந்துருச்சு, வாய்ப்பு வந்துருச்சு, வாய்ப்பு வந்துருச்சுன்னு சொல்றீங்க. ஒரு சார் இப்படியே தான் கேட்டாங்க, என்னங்க வாய்ப்பு வந்துருச்சுன்றீங்க, என்ன வாய்ப்பு வந்துருச்சு? என்ன நேரடியாக பார்த்து கேட்குறாங்க. அவங்க ஆதங்கம் நேர்மையானது, நேர்மையானது. நான் என்கிட்ட சண்டை போட்டா தப்புன்னு சொல்லலை. உங்க வாழ்க்கைய சரியா வாழலை, அதுக்கு சாயப்பா பொறுப்புன்னா உங்களுக்கு கோபம் வந்தா அந்த கோபத்தோட சொல்லுங்க. நான் தப்பே சொல்ல மாட்டேன், நான் தப்பு சொல்ல மாட்டேன்.
அப்போ சொல்ற வாய்ப்புகள் நான் ஒன்று மட்டும் சொல்லுங்க. இப்போ நீங்க உயிரோட இருக்கீங்கல்ல, இதான் வாய்ப்பு. நீங்க இறந்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்ப உயிரோட இருக்கீங்க, இந்த நிமிஷம் இந்த நொடி உயிரோட இருக்கீங்க. இது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு. அடுத்தது என்ன செய்யணுன்றதுக்கு உண்டான ஒரு வழி இப்ப இருக்கு. அப்ப அந்த வழியை நீங்க தேர்ந்தெடுக்காம எந்த வழியில போனீங்களோ அந்த வழி உங்களுக்கு பிரச்சனை பண்ணுச்சு, ஆபத்தை கொடுத்துச்சு. ஆனா இன்னைக்கும் அதே வழியில போனா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும் போதுதான் அவங்களுக்கு கொஞ்சம் அமைதியானாங்க. கொஞ்சம் இல்லை, நிறையவே அமைதியாயிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள நல்லா ட்ரெயின் அப் பண்ணி ட்ரெயின் அப் பண்ணி இன்னைக்கு சூப்பர். கடவுள்கிட்ட சண்டை போட்டீங்கன்னா உண்மையா சண்டை போடுங்க, உரிமையா சண்டை போடுங்க, பயம் இல்லாம சண்டை போடுங்க. நாம இப்படி சண்டை போட்டா கடவுள் என்னை விட்டுட்டு போயிடுவாருன்னு சொல்லி ஒரு போலியான பாசத்தை கொடுக்கவே வேண்டாம். ஏன்னா கடவுள் உண்மையானவர்களுக்குத்தான் அந்த வாய்ப்புகளை வாரி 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 வழங்குவார். நிறைய பேருக்கு கடவுளை பார்த்து ஒரு பயம், ஏன் தெரியுமா? எங்கேயாவது வாய்ப்புகளை தராம போயிட்டாருன்னா, நம்ம குடும்பத்துல பிரச்சனைகள் தீராம போயிடுச்சுன்னா, என்னுடைய மருமகள் என்னை இன்னும் மதிக்காம போயிட்டு என்னுடைய மகனை தனி கொடுத்தன போயிட்டானா, எல்லா கேள்வி, எல்லாமே கேள்வி. ஆனா எல்லாமே பதிலாயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிடும். உங்களுக்கு பிடிக்காத பதிலா ஆயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிடும். ஒரே விஷயம், எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். அதை தடுத்து நிறுத்தணும்னா அது பிரச்சனைகள் அதிகம் இருக்கும். எதுவா இருந்தாலும் மனப்பூர்வமா ஒத்துக்க முயற்சி பண்ணுங்க. எந்த துன்பத்தையும் ஏத்துக்க பழகிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி எதை பண்ணாலும் அது மிகப்பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையை அது நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்ப கடவுள்கிட்ட சண்டை போட இங்க தயாரா இல்லை. கடவுள்கிட்ட சண்டை போட்டா ஏடாகுளமும் ஆயிடுச்சுன்னா அப்படிலாம் இல்லை. உண்மையா சண்டை போடுங்க. நீங்க சண்டை போடும்போதுதான் அவரும் சண்டை போடுவார் நம்ம கிட்ட. அவர் சண்டை போட வைக்கணும். நிறைய விஷயத்த நான் சண்டை போட வச்சிருக்கேன். நிறைய ஒரு பிரார்த்தனை என்கிட்ட என் காதுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஓகே நான் ப்ரே பண்றேமா அப்படின்னு, அந்த பிரார்த்தனை வந்து சம்டைம்ஸ் வந்து சொதப்பிடும். இப்போ மறுபடியும் அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, நான் இது மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம வந்து ஓகேம்மா ஃபீல் பண்ண வேண்டாம், அங்கே அந்த வார்த்தை சொல்லுவோம். ஆனால் இங்கே இவர்கிட்ட வந்தவொடனே அது வேற மா வார்த்தையாக போயிடும். எவ்வளவு நம்பிக்கை வச்சு நான் சொன்னேன், எவ்வளவு நம்பிக்கை வச்சு நான் சொன்னேன், அந்த பிரார்த்தனை நடத்தி கொடுத்தா என்ன பிரச்சனை உனக்கு? இப்ப பாரு அந்த குடும்பம் எந்த நிலைமையில இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன முறைக்கிறார், அவர் என்ன முறைக்கிறார். அந்த நான் பார்க்கிற அந்த இதை பார்க்கிற உன்னெல்லாம் நினைச்சு நீ இந்த பிரச்சனை முடிப்பேன்னு சொல்லி உன் முன்னாடி வந்து நின்று நான் அவங்களுக்கு கமிட்மெண்ட் பண்ணுனேன், இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அடுத்த நாலஞ்சு பிரார்த்தனை வருமே எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் எல்லாமே. நான் பெருமைக்குன்னு சொல்லலை, நான் உரிமையாக கோவப்படும் போது அவரும் கோவப்படுறாரு. ஏண்டா அவங்க கர்மா அப்படி இருந்தால் நான் என்னடா செய்யறது, பிடிச்சி என்ன பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்கிட்டு இருக்க, அங்கே போய் சிரிச்சுக்கிட்டு வர எங்கிட்ட வந்து, இதெல்லாம் ஒரு மைண்ட் ரீடிங்குள்ளே போய்கிட்டே இருக்குது. அப்சல்யூட் இது அப்படியே நடக்குது. அப்போ வந்து அடுத்த அஞ்சு நாள் வந்து பார்த்தா அடுத்து மறுபடியும் அவரை நம்ம நம்ம வீட்டில் இருக்க அன்பே சாயப்பா தான் அவரை பார்க்குற ஒரு மாதிரி கால் மேலே கால் போட்டு, எவனோ ஒருத்தன் சொன்னா நான் இவனோட பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றலைன்னு இப்போ கத்ரா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங் பண்ணுங்களேன், ஸ்ட்ராங் பண்ணி பாருங்களேன், அசைக்க முடியாது. யமனே வந்து நின்னாலும் நமக்கு நேரம் குறித்து வந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுடா, என் குழந்தைய நான் எப்போ அனுப்புகிறேனோ அப்போ அனுப்புகிற, கொஞ்சம் பொறுமையாக இருன்னு அந்த யமனுக்கே சவால் விடுவார் நம்ம சாயப்பா. யமன் யார்? கடவுள் தானே, கடவுள் படைச்சவன் தானே யமனும். நான் அவன் மட்டும் தனியாக ராஜாங்கம்மா? அப்போ ஓ இது பெரிய இடத்து சிபாரிசு, இது பெரிய இடத்த ரெக்கமெண்டேஷன், ஸோ நம்ம கை வைக்கக்கூடாது, வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ ஏதோ ஓடும், ஒரு கிரேஸ் பீரியடில் ஓடும். ஸோ ரியல் ஃபேக்ட், இது எல்லாமே ஃபேக்ட். ஏன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க நான் முயற்சி பண்ணுறது எதுக்காக தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உண்டான நகர்வுகள் உங்களிடம் இருக்குது. இப்போ நகரலைனா நகரலைன்னா எப்பயுமே நகர முடியாது. இப்போ நகரலைன்னா எப்பயுமே முடியாது. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம தொடர்ந்து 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 பேசிக்கிட்டே இருக்கோங்க. பேசுகிறோம் பேசுகிறோம் பேசுகிறோம். ஒரு சாய்ராம் சொன்னாங்க, பேசுகிறீங்க பேசுகிறீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, ஆடியோ கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா, நீங்கள் பேசுறதுக்காகவே நான் செய்கிறேன்னு சொன்னாங்க. எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து அவ்வளோ பாசம். எனக்கு ஆடியோ கொடுக்கும்போது டக்குன்னு வந்து <clears throat> அப்படின்ட்டா உடனே வந்து ஆடியோ அந்த அந்த ஆடியோ கேட்டு முடிச்சுட்டு, தண்ணி குடிக்க சொன்ன இல்லப்பா அம்மா, ஏன் தண்ணி குடிக்க மாட்டியா? நாங்கள் மட்டும் வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, என் புள்ள நல்லா இருக்கணும்னு இந்த அம்மாவுக்கு நினை இது பண்ண தெரியாதுன்னு உடனே வந்து ஒரு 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 ஆடியோ வரும். நான் அதனாலேயே சம்டைம்ஸ் வந்து வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு தண்ணி குடிச்சிருக்கேன். மோஸ்ட்லி நான் வீடியோ பாஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த பாஸ் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளோ போயிடும். அது வந்து அப்படியே இருக்கணும், யோசிக்கவே கூடாது. டக்கு டக்கு டக்குன்னு பேசிக்கிட்டே இருக்கணும். அது அது சாய்பா பற்றி பேசும்போது, நம்ம அன்பை சாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்களை பற்றி பேசும்போது, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசும்போது, அவர் காட்டக்கூடிய வழிகாட்டுதலை பற்றி பேசும்போது உண்மையிலே சொல்கிறேன், நான் என்ன மறக்கிறேன். இதை விட பெரிய காமெடிலாம் நடந்திருக்குது. இப்போ இந்த ஆடியோ கொடுத்தேன் இல்லையா, இந்த ஆடியோ கொடுக்கறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷம் பேசினேன். ரெக்கார்டு ஆன் பண்ணேன், நான் அடித்து சொல்கிறேன், ரெக்கார்டு ஆன் பண்ணேன். ஆனால் அந்த ரெக்கார்டு ஆனே ஆகலை. சரி, எவ்வளோ நேரம் ஓடுது, ப்ளே ஆகுதுன்னு பார்த்தா அது அப்படியே நிற்குது, அப்படியே நிற்குது. என்ன ஆச்சு அப்படின்னா, நான் ஆடியோ கொடுத்துட்டு வாட்ஸ்அப்பில், பிஸ்னஸ் வாட்ஸ்அப்பில் ஒருத்தருக்கு வந்து கொட்டேஷன் கொடுக்குறேன். ஏண்டா கவனத்தை இங்கே வைக்காம அங்கே வைக்கிறியாடா அப்படின்னு சொல்லி ஒரு பனிஷ்மெண்ட். எனக்கு தெரியாதா, ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுற ஆன் பண்ணி சாய்ராம் என் உயிரின் உயிரானவர்களே vishnu சாயிட்ட சொன்ன vishnu சாய் சிரிக்கிறார், என்ன என்ன அப்படின்னு. ஸோ அப்படிதான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விளையாட்டுகள் வந்து இவர்கிட்ட ரொம்ப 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 ஜாஸ்திங்க. அவர் நம்மளை வந்து அப்படி வந்து இது பண்ணுவார். ஸோ சச்சரிதம் படிக்கும்போது எல்லாருக்கும் தெரியும் அவர் எவ்வளவு பெரிய குறும்பானவர், குறும்பு செய்வார் அப்படின்னு. மூணு பேர் படுத்திருக்காங்க, கேரக்டர்ஸ் நேம் சரியா தெரியல, சாரி. அப்போ வந்து இவர் யாரையும் தூங்க விட மாட்டார், யாரையும் தூங்க விட மாட்டார். ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இப்படியே இருப்பார். அவங்க கெஞ்சுவாங்க, சாய்பாபா கொஞ்சம் தூங்க விடு சாய்பாபா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மனுஷன் அவர். அந்த அவருடைய செல்ல குழந்தைங்க கிட்ட அந்த விளையாட்டுத்தனத்தை காட்டுவார். அதுல என்ன பண்ணுவாருன்னா ஒரு புத்தியையும் கொடுப்பார். இப்ப சொன்னார் பார்த்தீங்களா, என்ன உனக்கு அவ்வளோ அவசரம், ஒன்று ஆடியோ கொடுத்துட்டு பிஸ்னஸ் வாட்ஸ்அப் போ, இல்லைன்னா அதை பார்த்துட்டு ஆடியோ கொடு. எட்டு மணிக்கு பப்ளிஷ் பண்ண மாட்டேன். நேற்று எட்டே முக்கால் ஆச்சு, நேற்று ரீ பப்ளிஷ் பண்ணோம். ஏன்னா நேற்று வந்து கொஞ்சம் ரொம்ப டைட் ஷெடியூலு. இங்கே ஒவ்வொரு மாதமும் மாரியம்மன் சாமிக்கு புடவை எடுத்து கொடுக்கறதா வந்து நம்ம சொல்கிறோம். அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த விஷயத்தை பற்றி. முதவெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு போகிறோம். ஒரே கூட்டம், ஜாம், பயங்கர ஜே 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 ஜேன்னு. அதுக்கப்புறம் கட கட கடன்னு சாரி எடுத்தாச்சு. கோயிலுக்கு போக முடியல. சரி நம்ம ஆடியோ கொடுக்கலாம், நீ போய் கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னா அன்றைக்கி ஆடியோ கொடுக்க முடியல. அம்மனுக்கு ஒரு கோவம், நீங்கள் ரெண்டு பேரும் தான்டா சாரி எடுத்தீங்க, நீ மட்டும் வந்து ஆடியோ கொடுக்க போகிற, vishnu மட்டும் அனுப்பி விட்டுட்டியாரு. எல்லா சாமிகளும் உரிமையோட தான் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு அப்போ தான் தோணுது. அப்புறம் ஆடியோவே கொடுக்க முடியல, அதான் ஒரு பெரிய பியூட்டி. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு கான்ட்ராவர்சி நம்ம பிஸ்னஸ் சைடில். கடைசியில் ஆடியோ கொடுக்க வேண்டிய நேரத்தில் அதுக்கு டைமிங் ஆகிடுச்சு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இவர் மட்டும் இல்லைங்க, இவர் மட்டும் இல்லை, யார் சாய்ப்பா மட்டும் இல்லை, எல்லா கடவுளும் அவ்வளவு உரிமையானவர்கள் தான். நம்மக்கிட்ட சண்டை போடுறதுக்கும் சரி, சிரிக்க வைக்கவும் சரி, சிந்திக்க வைக்கவும் சரின்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.